வணக்கங்க. இன்றைக்கி காங்கிரீட் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? மார்னிங் ஆரம்பித்தாச்சு. படிக்கு வந்து காங்கிரீட் போட்டுட்ருக்கோம். கையிலேயே தான் போட்டுட்ருக்கோம். இதுவும் ஒரு 6 இன்ச்சுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. பாதி முடிச்சிட்டானுங்க. சரி, காலையில் 6 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. நான் ஒரு வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டு டீலாம் கொடுத்துட்டு அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தேன், பாதி முடிச்சிட்டாங்க எல்லாம் ஃபுல்லாக. அங்கே போய் காமிக்கிறேன். அதெல்லாம் ரஃப்பாக போட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே கொஞ்சம் புட்டு கலவை மாதிரி போட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் சைடெல்லாம் போட்டாச்சு. சைடெல்லாம் போட்டு அது வரைக்கும் கொண்டு போய் வச்சுருக்காங்க. திருப்பி வந்து இந்த சைடில் வரணும். படியெல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் தாங்க இந்த போல் பொழக்குது. செம்ம வெயில், என்ன வெயில் அடிக்குதுங்க. இதில் போட்டாச்சு, இதில் முடிஞ்சிச்சு. இப்போ இதை கொஞ்சத்தில் சாப்பிட்றதுக்குள்ளே இதை போட்டு போயிடுவானுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் தெரியும் இதை போடுவாங்க. ஃபினிஷிங் பண்ணணும், இன்னும் மட்டை பலகை வச்சு ஃபினிஷ் பண்ணணும். இப்போ போட்டு வந்துட்டு அப்புறம் லாஸ்ட்டாக அப்படியே ஃபினிஷ் பண்ணுவாங்க.